Hi friends, welcome to Pallav vlog. வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை. ஒரு ஒரு வாரமும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Pallav vlogs YouTube சேனலில் இந்த சந்தையை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது பெட்ஸு, பிளான்ட்ஸு, இன்டோர் பிளான்ட்ஸு இதெல்லாம் வாங்கணுன்ற ஐடியா இருந்தால் அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? எப்போதும் ஒரு ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுக்கு விலை கூடும். ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா இஞ்சி விலை கூடும், ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் விலை கூடும், ஒரு சீசனில் சாம்பார் வெங்காயம், ஒரு சீசனில் தக்காளி, இப்படின்னு சொல்லிட்டு ஏறிக்கிட்டே போவோங்க. எப்போதும் ஜூலை தொடங்குனதுமே தக்காளி விலை கூடிடும். சரி கூடலையே இன்னும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேங்க. கரெக்டாக ஆகஸ்ட்டில் கூடிடுச்சு விலை. சரி எலெக்ஷன்லாம் வருது, தங்க விலை குறையுது, தக்காளி விலை குறையுது, சரி இந்த வருஷம் கூடாது போலக்குதுன்னு நினச்சேன். ஆனால் கூடிடுச்சு. 2 கிலோ 100 ரூபா. போன வருஷம் 3 கிலோ போன வாரம் 3 கிலோ 100 ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. இந்த வாரம் 2 கிலோ 100 ரூபாய்க்கு வந்துடுச்சு. அப்புறம் அப்புறம் இருக்க இருக்க என்ன ஆகும், 1 கிலோ 100 ரூபாய்க்கு வரும் பொழுது அப்படியே வந்து மறுபடியும் 10 ரூபாய்க்கு வந்து நிற்கும். இதுதான் எப்போதுமே ஒரு ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு பொருள் வந்து ரேட்டு கூடும். இப்போ எலெக்ஷன் ட்ரெண்டாக என்னான்னு தெரிலங்க, எதுவுமே விலை வந்து கூடவே இல்லை. நான் சொல்கிறது கரெக்டுன்னு சொல்லுங்கள். வீடியோக்கு லைக்கை போட்டுப்பாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் என்ன தக்காளி விலை, பூண்டு விலை, பூண்டெல்லாம் ரொம்ப சீரழியுதுங்க, லோல் படுது சந்தையில். சாம்பார் வெங்காயம் எல்லாமே ரொம்ப, அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு, சப்ஸ்கிரிப்ஷன் தான் இந்த சேனலுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். இது வந்து கட்டாயம்லாம் கிடையாதுங்க. விருப்பம் தான் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். முடிஞ்சால் ஒரு லைக்கை போட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் தக்காளி விலை பார்த்தீங்கன்னா 2 கிலோ 100 ரூபாங்க. தக்காளி என்னமோ அந்த அளவு கூட இல்லை, இருந்தாலும் விலை வந்து ரொம்ப கூட தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது தக்காளி கூட. 1 கிலோ 50 ரூபா, 2 கிலோ 100 ரூபா. பாருங்கள் எல்லா கடையிலையும் தக்காளி ஒரு 4 அடிக்கு 4 கடைக்கு ஒரு கடை தக்காளி இருக்கும். இப்போ அப்படி இல்லைங்க, எங்கேயோ ஒரு இடத்துல தான் தக்காளி இருக்குது. அதே மாதிரி இது வந்து காலிஃப்ளவர் சீசனாக என்னன்னு தெரிலங்க. உங்கள் ஊர்லலாம் தக்காளி விலை என்னன்னு ஃபஸ்ட்டு எனக்கு சொல்லிவிடுங்க. எந்த ஊர்லேருந்து அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து காலிஃப்ளவர் சீசன் போல் இருக்குங்க. காலிஃப்ளவர், இந்த ரம்புட்டான் இதெல்லாம் ரொம்ப விலை மலிவாக இருந்தது சந்தையில். ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டே வருவீங்க. வாங்க, 2 கிலோ 100 ரூபா பூண்டு, 2 கிலோ 120 ரூபா. மலை பூண்டே 1 கிலோ 100 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. 300 ரூபாலாம் வாங்கியிருக்கிற மலை பூண்டு 1 கிலோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 கிலோவே 200 ரூபாய்க்கு கிடைக்குது. 1 கிலோ 100 ரூபாய்க்கே ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. காலிஃப்ளவர்லாம் 3 50 ரூபா, 2 50 ரூபா. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து 4 100 ரூபா. அப்படின்னா என்ன 1 25 ரூபா அப்படின்ற கணக்கில் வருதுங்க. 3 4 இப்படி நிறைய வச்சுருக்காங்க. காலிஃப்ளவர் தான் ஒரு 2 கடைக்கு ஒரு கடை, 2 கடைக்கு ஒரு கடை காலிஃப்ளவர். அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. இங்கெல்லாம் 2.5 கிலோ 100 ரூபா. ஆனால் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா 4 கிலோ 100 ரூபாய்க்கு போட்டாங்க. ஸோ அதுதாங்க நான் வாங்கினேன். அது வீடியோக்கு இடையில வரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டு? இந்த சந்தையை கம்பேர் பண்ணும்போது உங்கள் ரேட்டு உங்கள் ஊர்.
ஒரு கொய்யா சாப்பிட்டீங்கன்னா சந்தேகம் வராது. ஆமா, உண்மை உண்மை. வாங்க, சந்தோஷமா போங்க. ஏங்க, பல்லாவரத்துக்கு வாங்க, விலை கம்மிங்க, அள்ளிட்டு போங்க. ஒரு கிலோ 300 ரூபா ரம்பூட்டானு. மூளைக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது. சந்தேகம் வராது. ஆமா, உண்மை உண்மை. வாங்க, சந்தோஷமா போங்க. ஏங்க, பல்லாவரத்துக்கு வாங்க, விலை கம்மிங்க, அள்ளிட்டு போங்க. ஒரு கிலோ 300 ரூபா ரம்பூட்டானு. மூளைக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது. கொய்யா சாப்பிட்டு வீட்டுல சந்தேகம் இல்லை.
தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். நாட்டு தக்காளி தரமான தக்காளி 100 ரூபாய். தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். நாட்டு தக்காளி தரமான தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 2.5 கிலோ 100 ரூபாய். கிலோ 100 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 2.5 கிலோ 100 ரூபாய். குண்டு குண்டு சாம்பார் வெங்காயம் 2.5 கிலோ 100 ரூபாய். தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். நாட்டு தக்காளி தரமான தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். தக்காளி 2 கிலோ 100 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 2.5 கிலோ 100 ரூபாய். குண்டு குண்டு சாம்பார் வெங்காயம் 2.5 கிலோ 100 ரூபாய்.
மிளகாலாம் 20 ரூபாய், மிளகா 20 ரூபாய். காலிஃப்ளவர் ரெண்டு ஒன்று 1.30, 2.50. காலிஃப்ளவர் 1.30, 2.50. இஞ்செல்லாம் கால் கிலோ 30 ரூபாய். இஞ்செல்லாம் கால் கிலோ 30 ரூபாய். கொத்தமல்லிலாம் ஒரு கட்டு 10 ரூபாய். கொத்தமல்லிலாம் ஒரு கட்டு 10 ரூபாய்.
30, 40, 30, 40, 50, 30, 40, 50.
வயிறு பிரச்சனை, மனதக்காளி, ஸ்கின் பிரச்சனை, பொன்னாங்கண்ணி. 30 ரூபாம்மா, ரெண்டு 50 ரூபா. 2 கிலோ 50 ரூபா.
நாட்டு தக்காளி, நாட்டு தக்காளி, தெளிவான தக்காளிமா. வெங்காயம் 5 கிலோ வெங்காயம் 100, 5 கிலோ வெங்காயம் 100 ரூபாமா. காய்ச்சலான வெங்காயம் 5 கிலோ வெங்காயம் 100 ரூபாமா. 2.5 கிலோ வெங்காயம் 50 ரூபாமா. காய்ச்சலான பல்லாரி வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா, 2.5 கிலோ 50 ரூபாமா. உருளைக்கிழங்குலாம் 1.25 கிலோ 50, 1.25 கிலோ 50. சாம்பார் வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 100 ரூபாமா. சாம்பார் வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 100 ரூபா. நாட்டு தக்காளி, நாட்டு தக்காளி, தெளிவான தக்காளிமா. வெங்காயம் 5 கிலோ வெங்காயம் 100, 5 கிலோ, 2.5 கிலோ 50 ரூபாமா.
நடந்து வருது.
எவ்வளோ? 100 ருபீஸா?
அது 280.
280யா? பிளாக் இருக்கா அதில்?
ம், இருக்கு.
300 இது? என்ன தான் கொடுப்பீங்க கடைசியாக ரேட்டு?
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அது பிராண்டட் இது குவாலிட்டி.
ம்.
இண்டெக்ஸ் கம்பெனி ஐட்டம்.
ம், என்ன ரேட் தான் கொடுப்பீங்க கடைசியாக?
கலர்ஸ் இருக்கு, நாலு கலர்ஸ். எப்போ வேணும் உங்களுக்கு? நம்பர் கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட் ஃப்ரைடே இருக்கும். அட்வான்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி போங்க.
<laughs>
2 கிலோ 100 ரூபாய். பாக்கெட்டா இல்லையா? பட்டை மிளகா.
புளி 2 கிலோ 150, புளி 2 கிலோ 150. 2 கிலோ பூண்டு 150, 2 கிலோ பூண்டு 150, 2 கிலோ புளி 150, 2 கிலோ புளி 150. பெரிய பெரிய பூண்டு 2 கிலோ 150, 2 கிலோ 150. பெரிய பெரிய பூண்டு 2 கிலோ 150, 2 கிலோ 150. புளி 2 கிலோ 150, புளி 2 கிலோ 150.
ஒரு நைட்டி 180 ரூபாமா, ஒரு நைட்டி.
2 கிலோ 150, புளி 6 கிலோ 100, சாம்பார் வெங்காயம் 4 கிலோ 100, பூண்டு 2 கிலோ 120, பூண்டு 2 கிலோ 120. வெங்காயம் பெரிய வெங்காயம் 6 கிலோ 100 ரூபாய். பெரிய வெங்காயம் 6 கிலோ 100. சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயம் 4 கிலோ பூண்டு 2 கிலோ 120 ரூபா.
மீன் பண்ணாமே போடுறீங்க. மீன் பண்ணாமே போடுறீங்க.
பூண்டு 2 கிலோ 120. புளி 2 கிலோ 150. புளி 2 கிலோ 150. 6 கிலோ 100 ரூபாய். பெரிய வெங்காயம் 6 கிலோ 100. சாம்பார் வெங்காயம் 4 கிலோ 100. பூண்டு 2 கிலோ 120. பூண்டு 2 கிலோ 120. வெங்காயம் பெரிய வெங்காயம் 6 கிலோ 100 ரூபாய். பெரிய வெங்காயம் 6 கிலோ 100.
மழை வரும் போல.
சாம்பார் வெங்காயம் 4 கிலோ 100. சாம்பார் வெங்காயம் 4 கிலோ 100.
நாங்கள் ஓடிடுறோம், மழை வருது.
கிலோ 120 ரூபா. பூண்டு 2 கிலோ 120. புளி 2 கிலோ 150. புளி 2 கிலோ 150. 6 கிலோ 100 ரூபாய். பெரிய வெங்காயம் 6 கிலோ 100.
ஜீரகம், பட்டை, லவங்கம், எந்த மசாலா எடுத்தாலும் 10 ரூபா.
அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வாரம் நம்ம என்ன பார்த்தோம்? தக்காளி, பூண்டு, மிளகா இதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். இந்த ரேட்டெல்லாம் தான் பார்த்தோம். ரேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டுன்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்க்குறீங்க. அதனால தான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயும் சரி எண்டுலேயும் சரி, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.